Bluetooth speaker வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா தான். புதுசு தான், பழசு இல்லை. இன்னொன்று வாங்கியிருந்தேன், டபுள் ஸ்பீக்கர். இது Bluetooth speaker தான். இது வந்து ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். இது எங்கே கிடைக்குதுன்றதை நம்ம ஃபுல் வீடியோ பார்க்கலாம் வாங்க. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், சண்டே மார்க்கெட்னு ஒரு மார்க்கெட் சொல்லியிருந்தேன். அதுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோங்கள்லாம் யாருக்கும் சந்தேகம் இருந்திருக்கும், இதெல்லாம் சும்மா போட்டுட்ருப்பாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம நேரடியாக வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா மொபைலு. இங்கே ஆல் electronic gadgets கிடைக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா டூ வீலர் ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமும் கிடைக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மொபைலும் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த மொபைலில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரெண்டு மொபைல் பார்த்தது எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி. அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா போக்கோ எக்ஸ் த்ரீ ப்ரோ. அது வந்து பார்த்திங்கன்னா எயிட்டு ஒன் டுவெண்ட்டி எயிட்டு நாலாயிரரூபா தான் சொன்னாங்க. நாங்கள் மூவாயிரரூபாய்க்கு கேட்டோம், கொடுக்குறேன்னு தான் சொன்னாங்க. கொடுக்குற ஐடியாவில் இருந்தாங்க. அது என்ன மொபைல்ன்றது தெரியாமல் நம்ம வாங்குறதுக்கு பயமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பீக்கர் இருந்துச்சு. நீங்கள் எங்கேயாவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ராயல் Vellore பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் பின்னாடியே இருக்குது. அங்கே தான் இந்த எலக்ட்ரானிக் பொருள் எல்லாமே கிடைக்குது. இங்கே உங்களுக்கு தேவையான எல்லா பொருளும் கிடைக்கும். ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேசி தான் வாங்கணும். நான் சொல்கிறேன் அப்படின்றதுக்காக நீங்கள் வந்த உடனே இங்கே கொடுக்க மாட்டாங்க அந்த ரேட்டுக்கு. இவங்ககிட்ட எப்படியும் வியாபாரம் பேசினா தான் கொடுப்பாங்க. புதுசு ரேட்டு தான் சொல்லுவாங்க. நம்ம பேசி பேசி தான் வாங்கணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா Bluetooth speaker வந்து பார்த்திங்கன்னா நான் இருபது ரூபாய்க்கு வாங்கினேன். இன்னொன்று ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். அதே ரேட்டுக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இருந்துச்சு. எல்லோரும் எடுத்துக்கிட்டே தான் இருந்தாங்க. ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் மொத்தமாக காலி பண்ணிட்டு போயிடுறாங்க. இன்னொரு மொபைல் ஷாப் வந்திருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எம்ஐ இருந்துச்சு. எம்ஐயில் வந்து ஏ டூன்னு நினைக்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா six G B RAM one twenty eight பழைய மாடலு, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க. டிஸ்பிளே ஒரிஜினல் தான் இருந்துச்சு, எதுவும் சேஞ்ச் பண்ணாமல் தான் இருந்தாங்க. இதெல்லாம் இவ்வளோ தெளிவான பீஸ் இவ்வளோ ரேட்டு கம்மியாக கிடைக்கும் போது நம்மளுக்கு வாங்குறதுக்கே கொஞ்சம். wire headphone லாம் இருபது ரூபாய்க்கு கூட கொடுக்குறாங்க. அந்த டார்ச் லைட்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் பத்து ரூபா, இருபது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா இதுக்கு மேலே கொடுக்குறது இல்லை. ஆனால் அதில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அதனால தான் அந்த ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் எப்படி இவங்க இவ்வளோ கம்மி ரேட்டுக்கு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடத்துல ரிஜெக்ட் ஆகிற பீஸுங்கெல்லாம் ரேட் கம்மியாக எடுத்துகிட்டு இவங்க வந்து இப்படி கொடுத்துருவாங்க. அங்கே சும்மா கூட எடுக்கலாம், அது நம்மளுக்கு தெரியாது. சொல்கிறேன் நான் இந்த மாதிரி எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம அந்த மாதிரி எடுக்கும்போது நம்ம பக்கத்தில் இருக்க வந்தவர் பார்த்தீங்கன்னா மூணு ஹெட்செட் எடுத்துகிட்டு வந்தார், இருபது இருபது அறுபது ரூபான்னு சொல்லிட்டு. இங்கே இவ்வளோ பெரிய பழைய ஸ்பீக்கர்லாம் கூட இருக்குது. இந்த ஸ்பீக்கர்லாம் கூட நூற்றம்பது இரநூறு தான் கொடுக்குறாங்க. பழைய பொருளாக இருந்தால் கொஞ்சம் ரேட் அதிகம், புது பொருளாக இருந்தால் ரேட் கம்மி. அது நம்ம வாங்கின அந்த Bluetooth speaker என்ன கண்டிஷன்றதை செக் பண்ணிக்கலாம் வாங்க. நம்ம இந்த சிங்கிள் ஸ்பீக்கர் ஆன் பண்ணி பார்த்தோம், அது ஆன் ஆகலை. ரெண்டு மூணு டைம் ஆன் பண்ணி பார்த்தாச்சு, ஆன் ஆகலை. சார்ஜர் கனெக்ட் பண்ண உடனே அடுத்த செகண்டே வந்து பார்த்திங்கன்னா ஆன் ஆயிடுச்சு. சவுண்ட் வரும்போதே கண்டுபிடிச்சிட்டேன் இது ஒர்த்து தான் சொல்லிட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி கம்ப்ளைண்ட்டாக இருக்கும், அதனால தான் இது டைரெக்டாக ஆன் ஆகுது. என்ன இருந்தாலும் இருபது ரூபாய்க்கு நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் ஒர்த்து தான் இது. இப்போ நல்லாவே சவுண்டு கேட்குது பாருங்கள். இதுக்கு சார்ஜர் ரிஜெக்ட் பண்ணி ரிமூவ் பண்ணால் மட்டும்தான் ஆஃப் ஆகுது. இப்போ நம்ம அடுத்த ஸ்பீக்கர் பார்த்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பேர் காணும். அந்த ஸ்பேர் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சோலாரில் வேலை செய்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இடத்த பார்த்தாவே தெரியுது. ஏன்னா இதுக்கெல்லாம் நிறைய ஆப்ஷன் இருக்கும்போதே தெரியுது. அதனால தான் இது சொல்கிறேன். இதில் வந்து சோலார் தான் இருந்திருக்கும். உள்ளே கழட்டி பார்த்தோன்னே தெரியுது எல்லாமே பிரித்து மேஞ்ச மாதிரி இருக்குது. அப்படி இருக்கலாம், இல்லைனா தூக்கி தூக்கி போட்டு அவங்க வாரி எடுத்துன்னு வரும்போது இதெல்லாம் இந்த மாதிரி ஆயிருக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்த உடனே ஒரு ஒயர் கட் ஆகிருக்கு, அது சோலார் ஒயர் தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பேட்ரி பேட்ரி எடுத்த உடனே கையோடவே பேட்ரி வந்துருச்சு. அதனால தான் இது ஆன் ஆகாமல் இருந்திருக்கு, பேட்ரி கனெக்ஷனே இல்லாமல் இருந்திருக்கு. இப்போ நம்ம இந்த பேட்ரி கனெக்ஷனில் டைரெக்டாக நம்ம ப்ளஸ் மைனஸ் கொடுத்து பார்ப்போம். அதுக்காக நம்ம இந்த ரெண்டு ஒயரை சீவிக்கலாம். சீவிட்டு வந்து பார்த்திங்கன்னா சார்ஜர் ஒயர் இருக்குது. அந்த சார்ஜர் ஒயரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒயர் கட் பண்ணியிருக்கேன் எண்டில் இருக்கிறது. இந்த ரெண்டு ஒயரை கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம டைரெக்டாக சார்ஜ் பண்ணி பார்த்தோம்னா ஆன் ஆகுதா இல்லையான்னு தெரியும். இதுலேயே ஆன் ஆகலைன்றது வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக போயிட்டுருக்குன்னு அர்த்தம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியாக ஒயர் கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர்லேருந்து தனியாக கொடுத்துருக்காங்க, லைட்லேருந்து தனியாக கொடுத்துருக்காங்க, இந்த பேட்டரியிலேருந்து தனியாக கொடுத்துருக்காங்க. மொத்தமே செப்பரேட்டாக எடுக்கிறதுனால நம்ம எதுவுமே போயிடுச்சுன்னு கன்ஃபார்ம் பண்ண முடியாது. அப்படி போயிடுச்சுன்னா கூட அதை எடுத்து போட்டு நம்ம வேறு போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு ஈஸியான மெத்தடில் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த பேட்டரி லைன் கொடுத்து ஆன் பண்ணி ரெண்டு டைம் மூணு டைம் ஆன் பண்ணி பார்த்தாச்சு. இது ஆனே ஆகலை. ப்ளஸ் மைனஸ் மாற்றி மாற்றியும் போட்டாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சோலார் இருக்கிறதுனால ரெண்டு ப்ளக் பாயிண்ட் இருக்குது பேட்டரி கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு. அதனால் நம்ம இது எதுன்னு கன்ஃபியூஸ் ஆகிறதுனால மாற்றி மாற்றி போட்டு பார்த்தாச்சு. நம்ம அடுத்த ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா இது எடுத்தே போட்டுற வேண்டியதான். இந்த பேட்டரி நம்ம டைரெக்டாக கனெக்ஷன் பண்ணிட்டு இப்போது நம்ம சார்ஜ் போட்டோம்னா ஆன் ஆகி தான் ஆகணும். அப்படி ஆன் ஆகலைன்னா தான் ப்ராப்ளம்ன்றதை கன்ஃபார்ம் பண்ண முடியும். இப்போ நம்மளுக்கு பேட்டரியிலேருந்து தான் சப்ளை வரல. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைரெக்டாக சார்ஜ் பண்ணும்போது சப்ளை போதா இல்லையான்றது தெரிஞ்சிடும். ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது நம்ம டைரெக்டாக போர்டுக்கே லைன் போட்டிருக்கிறாங்க அவங்க. அதனால் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா ஃப்ளக் பண்ண உடனே செகண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஆன் ஆயிடுச்சு. எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. இப்போ அந்த சோலார் ஒன்று ப்ராப்ளம், பேட்ரி ஒன்று ப்ராப்ளம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது செக் பண்ணும்போது Bluetooth கட்டாகி கட்டாகி வருது. பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு செகண்ட் கட் ஆகுது, இன்னொரு செகண்ட் ஆன் ஆகுது, ஒரு செகண்ட் கட் ஆகுது. இதை ரெடி பண்ணும்போது நம்மளுக்கு லாபம் தான். இது வந்து இந்த லூஸ் கனெக்ஷன் மட்டும் எதுன்றதை கண்டுபிடிச்சா சரியாக போகுது. electronic ஐட்டம் எதுவாக இருந்தாலும் ரெடி பண்ணுறதுக்கான வீடியோ தான் நம்ம போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.